இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஒரு அற்புதமான இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ரைட்ல
வாழ்க்கையில காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி. இப்போ நம்ம ஒரு ஃபாரஸ்ட் போயிட்டு இருக்கோம், ஒரு எஸ்டேட்டுக்கு. இதில் வழியில பாதைகள் பாரு இருக்கு.
ரொம்ப கொட்டா காட்டுவோம்.
அவ்வளோ
ஃபாரஸ்ட்ங்கிறது
மெதுவா மெதுவா.
ஒரு அற்புதமான இடங்களுக்கு போகிறோம். இப்போ நம்ம தென்காசி, அதாவது செங்கோட்டைக்கு மேலே
Achan Koil
Achan Koil
Forest
forest. இது இது அச்சன்கோயில் ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது எதுனா நம்ம இப்போ இந்த மலைக்கு மேலே போகிறோம். ரொம்ப சூப்பராக.
ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரம்.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துக்கு போகிறோம். இப்போ நான் வந்ததே ஒரு இருபது நிமிஷம் ஜீப்பில் வந்தோம். ரொம்ப
ஆமா ஆமா
அந்த காலத்துல இந்த மாதிரி ஜீப்பை கண்டுபிடிச்சிருக்கான்.
வீர வீரப்ப வீரப்ப காடு மாதிரி உள்ள காடு.
வீரப்பன் காடு. வீரப்பன் எப்படி காட்டில் இருந்தாரோ அது மாதிரி இந்த ஜீப்பு பாருங்க, கீரில் எப்படி போகுது இந்த பாறை.
நக்கீ நக்கீரன் கோபால் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, நான் வெளியில போயாச்சு எதுவுமே.
நக்கீரன் கோபால் மாதிரி போயிட்டு இருக்கோம். வீரப்பன் காட்டுக்கு, வீரப்பன் காட்டுக்கு நக்கீரன் கோபால் மாதிரி நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
ஆ இல்ல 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 இல்ல
உண்மையிலே பயங்கரமா இருக்கு. அதாவது
மேல போனாலும் காட்டுங்க, மேல மலைய
வரும்போது நான் போய்க்கேன்.
மலையை காட்டும். அதாவது என்னுடைய நண்பரை கூட்டிட்டு நாங்கள்
கருப்பா கருப்பா இருக்கவங்க மலை.
நான் ஒரு நம்மட காடை நோக்கான்னு போய் கொண்டிருக்கிறேன்.
போகிறோம். ஏன் அந்த மாதிரி விஷயம் சொன்னால், இயற்கை இயற்கை வந்து இயற்கையாகவே இருக்கணும். இயற்கையை நம்ம செயற்கையாக்குறதுனால தான் எல்லாம் மாட்டிக்கிறோம் நம்ம வாழ்க்கையில.
அது பெட்டகம் ஆகும், பெட்டகம் ஆகும்.
மேல காட்டுங்க,
இயற்கை
இதுவும் இதுவும் அது ரெண்டு ரெண்டும் ரெண்டும் ஒன்னாயிட்டு.
இப்போ பாருங்க, இந்த பாறை பாறை இந்த மலையில தான் போக போகிறோம்.
மேல மேல காட்டுங்க, மேல லெஃப்ட் காட்டுங்க, மேல யானை யானை சாணி யானை சாணி ஓட்டுருந்தா
யானை யானை சாணி போட்டிருக்கு, யானை வந்திருக்கு,
யானை சாணி விழா நிற்கும் பார்த்தோம்னா பார்க்கலாம்.
யானை சாணி போட்டிருக்கு.
மிளகா மானை எல்லாம்
எல்லாம் நிற்கும்.
என்ன நினைக்கும்?
விழா நிற்கும், மான் நிற்கும்,
மேலா நிற்கும், மானு
மானு கரடி சிறுத்தை.
கரடி சிறுத்தை குட்டி ஒன்று கிடக்கு.
சிறுத்தை குட்டி இருக்கான்.
நீங்க பாருங்க, இப்ப இந்த ம இடத்துல எப்படி போக முடியும் பாரு. இந்த காலத்துல ஜீப் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. கீர் எத்தனை டைப்ல வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த மாதிரி மலைகள்ல ஏறுறதுக்கு அற்புதமான விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கான்.
எண்பது மாடல், எண்பது மாடல்.
இப்ப நம்ம இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரம் உள்ள அந்த மலைக்கு மேலதான் போக போறோம். இது அச்சன்கோயில், Achan Koil Forest.
கேரளாவும் தமிழ்நாடும் சந்திக்க இடம்.
கேரளாவும் தமிழ்நாடு,
இந்த இதுக்கு பாரத் அந்த
ஆ,
அந்த சைடு கேரளா, இந்த சைடு தமிழ்நாடு.
அந்த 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 கம்பி வச்சிருக்காங்களா?
ஆ இதுதான் ஃபாரஸ்ட்.
காட்டுல பாருங்க. முதல்ல
பையன்
லைவ் நல்லா இருக்கா என்னன்னு தெரியலையே, சொல்லுங்க யாராவது.
நானே கேரளால இருக்கேன்.
உண்மையிலே பயங்கரமா இருக்கு. நாங்க ஜீப்ல போயிட்டு இருக்கோம்.
வட இடம் வந்து
இந்த இடத்துல பாரு, இறங்குறத பாருங்க.
கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி முடிஞ்ச உடனே.
வேலையா?
காடு.